ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi's lifestyle. இன்றைக்கி நம்மளோட சேனலில் எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், வீட்டில் வேலை செஞ்சிட்ருக்கிறவங்க. வேலை செய்கிறது அப்படின்னு சொன்னால் வீட்டு வேலை செய்கிறத மட்டும் நான் சொல்ல வரல, வேறு எந்த வேலையை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்துட்டு துணி தைச்சிட்ருக்கிறேன். ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷமாக நான் வீட்டில் தான் துணி தைக்கிறேன். இப்போ வரைக்கும் பிஸியாக இருக்கிற ஒரு ஆள் தான். மே வேறு வேலைகள் எதுவாக இருந்தாலுமே வீட்டில் இரு வீட்டிலிருந்து செய்கிற எந்த வேலைகளாக இருந்தாலுமே இது நான் பொருந்தும். எனக்கு வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறதுக்கு அப்படின்னா, நான் துணி தைச்சிட்டு இருந்ததுனால இது வந்து பெரும்பாலும் நான் மற்றவங்களுக்கு ஒரு அட்வைஸாக சொல்கிறதுக்கு எனக்கு அனுபவ ரீதியாக சில விஷயங்கள் இருக்குது. வீட்டில் துணி தைக்கும்போது நம்ம வந்துட்டு சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், சோம்பேறித்தனம் இருக்கும் நமக்கு, நிறைய சோம்பேறித்தனம் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் ரொம்பவே வந்து அந்த வேலையை ஒரு கன்சர்னாக வரிசையாக செய்யலாம் அப்படின்ற எண்ணமே நமக்கு வராது. அப்புறமா பண்ணிக்கலாம், இப்போ என்ன கம்மியாக தானே இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற எண்ணம் வந்து நிறைய இருக்கும். ஏன்னா நம்ம அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணாததுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா, நம்மளோட வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட போய் ஒரு ஊர் கதை பேசிகிட்டு இருக்கிறது, மற்ற கதைகள் பேசிகிட்டு இருக்கிறது. நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா தாயம் விளையாடிட்டு இருப்பேன். அப்போது தாயக்கரை விளையாடுறது மெயினாக எனக்கு ஒரு இதாகவே இருந்தது. நான் பண்ணிகிட்டு இருந்தேன், நான் இல்லைன்னு சொல்ல வரல, பண்ணிகிட்ருப்பேன். அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு துணிகள் வர ஆரம்பிக்கும்போது நான் காலையில் பகல் நேரத்தில் போய் போய் தாயக்கரை விளையாட போய் அது சரியான டயத்துக்கு என்னால் கொடுக்கவே முடியாது. அது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த தாயக்கரை உருட்டுற சத்தம் கேட்டாவே எனக்கு அங்கே போகணும் போல் ஆசையாக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தான் நாம் கரெக்டான டயத்துக்கு கொடுக்க முடியாமல் ஈவினிங் டயத்தில் மட்டுமே தைச்சி தைச்சி என்னால் கரெக்டான டயத்துக்கு அதை கொடுக்க முடியாமல் போகும்போது நான் அப்போ தான் ஒரு கொஞ்ச நாள், கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச நாள் இல்லை, ஒரு ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறமா தான் நான் எனக்கு முழிப்பே வந்துச்சு. நம்ம வந்து இதுக்கு மேலேயும் நம்ம வந்து இதை போய் விளையாடிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம நம்மளோட வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஏன்னா குழந்தைங்க ரெண்டு பேர் கையில் இருக்காங்க, அவங்களுக்கான வேலைகளை எல்லாத்தையும் செய்யணும். அவங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா நம்ம நம்மளோட வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு துணி தைக்கணும். அதை அதை வந்து நான் என் எப்படி பழக்கத்துக்கு எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னா, எட்டு எட்டே கால் எட்டு மணிக்கு என்னோட என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு போயிடுவாங்க. குழந்தைங்க வந்து ஒரு எட்டரைக்கு இல்லை ஒன்பது மணிக்குள்ளே கிளம்பிடுவாங்க. ஒன்பது மணிக்கு அவங்க போன உடனே வீட்டு வேலை, வீட்டை கூட்டி தள்ளி பாத்திரத்தை எல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு மிஷினில் உட்காந்துருவேன். ஒன்பதரை இல்லை ஒன்பதே முக்கால் பத்து மணிக்குள்ளே டான்னு மிஷினில் உட்காந்துருவேன் நான். மத்தியானம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு வருவாங்க. ஒரு மணிக்கு அவர் வந்ததுக்கப்புறமா ரெண்டு பேரும் ஒன்றா ஒரு மணிக்கு சாப்பிடுவோம். அவர் கிளம்புறது வந்து ரெண்டரைக்கு தான் கிளம்பாங்க. நான் ரெண்டரை வரைக்கும் கிளம்ப வரைக்குமே நான் தைச்சிட்டு தான் இருப்பேன். அவங்க கிளம்பி அந்த பக்கம் போனாங்கன்னா நான் கதவை சாத்தி தாளை வச்சுட்டு நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடுவேன். அப்படி ரெஸ்ட் எடுக்கும்போது தான் நம்மளால் தொடர்ச்சியாக ஒரு வேலையை செய்ய முடியும். இந்த டெய்லரிங் ஜாப்பில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நீங்கள் வேலையை ரெஸ்ட் எடுக்காமையே செஞ்சிட்ருக்கும்போது நிறைய உடம்பு தொந்தரவுகள், சின்ன சின்ன தொந்தரவுகள் நிறைய வரும். ரெஸ்ட் எடுத்து எடுத்து நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள்லாம் வந்து முப்பது வருஷமாக செஞ்சிட்ருக்கோம், பெருசான தொந்தரவு அப்படின்றதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் இப்போ சின்ன பிள்ளைங்கள்லாம் நிறைய வீடியோ போடுறவங்களெல்லாம் பார்த்தா என்னவோ இதனால தான் என் வாழ்க்கையே போச்சு, இதனால தான் எனக்கு இதெல்லாம் வந்துச்சு, இந்த டெய்லரிங் வேலை பண்ணினதுனால தான் எனக்கு இப்படி உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு சிற்சில வீடியோஸை பார்க்கும்போது ஒரு வருத்தம் இருக்குது. என்னன்னு சொன்னால் எல்லாத்துக்குமே அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது இல்லை, சரிங்களா? கடையில் தைச்சாலும் சரி, வீட்டில் தைச்சாலும் சரி, உங்களுக்கான ஓய்வு நேரம் அப்படிங்கிறது ஒரு கொஞ்ச நேரம் நீங்கள் நினைக்கலாம், ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நம்ம ஓய்வு எடுத்தால் அந்த டைம் வந்து வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ ரெஸ்ட் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஈவினிங் டயத்தில் இன்னொரு மணி நேரம் சேர்ந்து வேலை செய்கிற அளவுக்கு உங்களுக்கு எனர்ஜி வந்து நல்லாயிருக்கும். ராத்திரி நம்ம தூங்க போகிற வரைக்குமே வீட்டில் தைக்கிறவங்களா இருந்ததுன்னா நம்ம வேலையில் நைட்டு சாப்பாட்டு வேலையில் முடிச்சுட்டு கூட நைட்டு மறுபடியும் தூக்கம் வரத்துக்குள்ளே மறுபடியும் ஒரு ப்ளவுஸ் முடிச்சிட்டோ இல்லை கட்டிங் வேலையிலெல்லாம் முடிச்சு வச்சுட்டோ கூட நம்ம வந்துட்டு படுக்க போகலாம். இந்த மாதிரியான ந விஷயங்களை பிளான் பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்று, நாளைக்கு என்னென்ன தைக்கணும், அடுத்து யார் கேட்டிருக்காங்க, அந்த ரெண்டையும் நம்ம டெய்லரிங் வேலையில் இருக்கிற எல்லாருமே அடுத்து யார் கேட்டிருக்காங்க, நாளைக்கு காலையில் யாருக்கு துணி கொடுக்கணும் அப்படின்றத இன்றைக்கி ராத்திரியே யோசிச்சுக்கணும். யோசிச்சாதான் பிஸியாக இருக்கும்போது நான் சொல்கிறேன், யோசிச்சாதான் நம்ம எடுத்த உடனே அவங்களத முதல்ல முடிச்சுட்டு அடுத்ததான் அதுக்கப்புறமா நம்ம ஆரம்பித்து தைக்கணும். இந்த டைம் டேபிள் படி போகிறது அப்படின்போது நம்ம எப்போவுமே வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆனவங்க சம்டைம்ஸ் ஃபோன் பண்ணுவாங்க நமக்கு, அக்கா அந்த ப்ளவுஸ் தைச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம், எப்போ வரீங்க, இன்றைக்கி வேணுமா இல்லை நாளைக்கா, நாளைக்கு வரீங்களா அப்படின்னு கேட்டால் நீங்கள் சொல்லுங்கக்கா நான் அப்போ வரேன் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன சொல்லுவோம், உங்களுக்கு எல்லாம் தைச்சி ரெடியாக இருக்குது, நீங்கள் நாளைக்கு வாங்க, சாயந்தரமாக வாங்க, வாங்கிட்டு போயிடலாம், ரெடியாக இருக்குது, நான் பில்லு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிப்போம். ஆனால் நமக்கு தெரியும் நம்ம அந்த ப்ளவுஸ் இன்னும் கட்டிங் போட கூட எடுத்துருக்க மாட்டோம் அப்படின்றது. நமக்கு என்ன தைரியம்னா, நம்ம நாளைக்கு தானே வர சொல்லியிருக்கோம், உடனே இப்போவே எடு, போடு கட்டிங்க, வெட்டு தெய்யி அப்படின்னு ஒரு வழியை தைச்சு அவங்க அடுத்த நாள் மத்தியானமோ சாயந்தரம், ஏன்னா வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ஈவினிங் தான் வருவாங்க, அந்த ஒரு தைரியத்தில் விட்டு அடிக்கிறது தான். அப்படியே தைச்சி வச்சுட்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நம்ம நம்மளோட அமௌண்ட்டை நம்ம வாங்கிக்குவோம். இந்த மாதிரியான சில ட்ரிக்ஸும் நம்ம பொய்யும் சொல்ல வேண்டியதுதான் இருக்குது, வேறு வழி இல்லை. சம்டைம்ஸ் நம்ம மறந்துருப்போம். அப்படி இல்லாமல் நமக்கு வேறு ஏதாவது அவசர ப்ளவுஸ் வந்து அந்த முதல்ல கொடுத்த ப்ளவுஸை தைக்க முடியாமல் போயிருந்துருக்கலாம். இது மாதிரி நிறைய நிறைய டிப்ஸு என்கிட்ட இருக்குது. நம்ம பண்ணின சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன தவறுகள், அதை எப்படி திருத்திக்கிறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் ரெகுலராக சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.